என்ன மகாபிரபு இப்படி ஆகி போச்சே? உங்களை பிடிக்க வந்த போலீஸை ஏதாச்சும் மந்திரத்தை இந்திரத்தை போட்டு இந்த கையை காலை பிடிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தா எவ்வளவு பேர் குமிஞ்சிருப்பாங்க. இப்போ உங்ககிட்ட மந்திரம் மறந்து போச்சோ? மந்திரம் வேண்டாம், மறந்து போகலாம். ஆனா நீங்க பண்ண தந்திரத்தை அந்த தலைமை ஆசிரியை மறக்கவே மறக்காது. நல்லா வெள்ளையும் தொல்லையுமா வந்தாயா, பெரிய மனுஷன் நம்பி பேச சொன்னையா, அவன் தாயா பெரிய வேலையா பார்த்துக்கிட்டு போயிட்டா. நல்லா இருந்தேன், என்னைய தூக்கி அங்கே அடிச்சுட்டாங்க. இவன் வர்றதுக்கு முன்னாடி ப்ரொஃபைலை செக் பண்ணியிருந்தா பரவாயில்ல, இவன் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் உட்கார்ந்து அவன் ப்ரொஃபைலை செக் பண்ணியிருக்காங்க. அப்பதான் தெரிஞ்சிருக்கு ஆள் என்ன ஆட்டம் ஆடி இருக்குது. ஆசைய காத்துல தூது விட்டுட்டு அந்த ஆட்டம் ஆடி இருக்கு. அதை கொண்டாந்து ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லி அத்தனை பொம்பளை பிள்ளைகளுக்கு நடுவுல உட்கார வச்சு பேச வச்சிருக்காங்க. முதல்ல இவனை பொம்பளை பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கூப்பிட்டதே தப்பு. ஏன்னா இப்ப இதெல்லாம் அடுத்தடுத்து வெளியில வருது. செக்ஷுவல் இதுக்கெல்லாம் வந்து போட போறாங்களாப்பா அரெஸ்ட், அதுக்கான வழக்கும் பதிய போறாங்களா. ஆள் வந்து காம லீலைகளில் கடவுளை அடையலாம் அப்படின்னு அந்த தத்துவத்தை ஓசோவையும் இந்த பக்கம் இவரையும் இழுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி புதுசா ஒரு பீஸை கொண்டாந்து கொடுத்துருக்கு இந்த பீஸ். அதைத்தான் அத்தனை பேர் வாங்கி உள்ளுக்குள்ள வச்சிருந்துருக்காங்க. இப்ப அதுக்கு நீங்க எல்லாம் பெருமைப்படணும். உலகத்துக்கு இப்படி ஒரு ஒளியை கொண்டாந்து நீங்க காமிச்சிருக்கு. இவ்வளவு நாள் உலகத்துல எங்கெங்கேயோ போய் பேசியிருக்காங்க, அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு மரியாதை வெறும் ஒரு ஸ்கூல். அவன் என்ன நினைச்சிட்டான், கவர்மெண்ட் ஸ்கூலு தானே, என்ன வேணாலும் பேசலாம், இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, பெருசா எதுவும் பிரச்சனை ஆகாது அப்படி நினைச்சுதான் அங்கே போயிட்டான். இப்ப இதே ஆட்டிடியூடு பிரைவேட் ஸ்கூல்ல போய் பேசியிருந்தோம்னா அது வேலைக்கு ஆகிருக்காது. அவங்க பத்தி விட்டுருப்பாங்க, மூடிட்டு சொல்றதை மட்டும் பேச, அதை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஏதாவது பேசினா பேமெண்ட் தர மாட்டேன். இவங்க பேமெண்ட் கொடுத்தாங்களா இல்லை சும்மா கூட்டி வந்தாங்களான்றது தெரியல. ஒரு ப்ரமோஷனுக்காக இவனும் வந்திருப்பேன். வந்த இடத்துல ப்ரமோஷனு பின்னிருச்சு, எக்கச்சக்கம் வேற லெவலில் கொண்டு போய் விட்டுருச்சுன்னு வைக்கல. அவங்க இப்போ அவர்கிட்ட கேட்க வேண்டிய ஒருத்தன் ஒரு சாமின்னு ஒரு ரேஞ்சுக்கு டெவலப் ஆகிறது தான் கஷ்டப்படணும். டெவலப் ஆகிட்டாங்கன்னு வைங்களா, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும். உன்னைய தான் சாமின்னு ஒத்துக்கிட்டாங்க இல்லை, அதாவது ஏதோ ஒன்று காலில் வந்து விழுகுறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க, நீ நெத்தியில் கை வைக்கிற, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வேற ஏதோ ஒன்று ஆகுது, என்னத்தை கலந்து கொடுத்தோன்னு தெரியல. இல்லைப்பா சும்மா சொல்கிற ஒரு பேச்சு, அதாவது அந்த மந்திரத்தை என்னத்தை கலந்து கொடுத்தேன்னு தெரியல. அந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது ஆகுது. என்னத்தை செய்ய உங்க ஒரு வழியா இப்போ வந்து முழுசா அவரு அந்த டீச்சரோட அப்பியரன்ஸை பார்த்துட்டு இவெல்லாம் ஒரு ஆளான்னு நினச்சிருப்பாப்புல போல. இப்போ நான் பெரிய ஆளுன்னு ஆடிக்கிட்டு இருந்தாப்புல இல்லை, அவர் அடையாளமே தெரியாமல் அழிக்கிறதுக்கு அவர் ஒரு காரணமாயிட்டார். டீப் அதை மோட்டிவேட் பேசுறது தான் கூப்பிட்டாங்க. மோட்டிவேட் பேசுகிற இடத்துல போயிட்டு, ஏன்னா பசங்களை எவ்வளோ தூரம் தத்தி குத்தி குட்டி கண்ணம்லாம் அடித்து தேத்தி வச்சிருப்பாங்க ஓரளவுக்கு. இவன் போன ஒரே ஒரு ஸ்பீச்சில் மொத்தமாக எல்லாத்தையும் உடச்சுட்டான்.
இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, எதுக்குப்பா அவரை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க, அவர் என்ன பண்ணிட்டாரு, தப்பா எதுவும் பேசிட்டாரா? அவர் ஆன்மீகத்தை பற்றி பேசுறது கூட தப்பு இல்லை, ஆனால் ஒரு ஆளை பற்றி தப்பாக பேசிட்டான் பத்தியா, அங்கே தான் அவன் பண்ண தப்பு. அவன் பண்ண தப்பை அவன் கடைசி வரைக்கும் உணரவே இல்லை. பிரச்சனையே அங்கே தான். கேட்டால் இவனை ஆன்மீகவாதின்றாங்க. எந்த இடத்துல இவன் ஆன்மீகவாதிங்கிறது நமக்கு தெரியல. சும்மா அவனுக்கு ஆனால் நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்பா பண்ண தப்புல ஆத்தா பத்த வத்தலன்னு ஆடிக்கிட்டு இருந்தவன் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நாளைக்கு பிள்ளைக்கு வந்தால் ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிடலாம். இந்து ஆன்மீகம் அதுக்கு இங்கே இடம் இல்லையா? ஆன்மீகத்துக்கு இங்கே இடம் இல்லைன்னா வேற எங்கே இடத்துக்கு போவ? சிவனே இறங்கி வந்து செருப்பால் அடிப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்க ஊரு இந்த ஊரு. இது அந்த விதத்துல எவனும் தப்பே சொல்ல முடியாது. அதாவது அதே நேரத்தில் ஆன்மீகம் பேசக்கூடாதா? பேசலாம், ஏன் பேசக்கூடாது? அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம்னா செருப்பை கழட்டிட்டு போகிற மாதிரி ஸ்கூலுக்குள்ளே போகிறப்ப அதையெல்லாம் கழட்டி வச்சுட்டு போயிடணும். இப்போ நீதிபதியாகவே இருந்தாலும் அந்த நீதிபதிக்கு ஒரு லிமிட் இருக்கு. எங்கன்னா அந்த நீதிபதி அந்த கோர்ட்டில் அந்த சேர்ல உட்காந்து தீர்ப்பு, அங்கே உட்கார்ந்தா மட்டும் அந்த தீர்ப்பு எழுத முடியும், தீர்ப்பு சொல்ல முடியாது. வீட்டில் உட்காந்துக்கிட்டோ வேற எங்கேயோ உட்காந்துக்கிட்டோ ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டோ தீர்ப்பு சொல்ல முடியாது. அங்கே போனால் தான் அவங்களுக்கு மரியாதை. அந்த மாதிரி அந்த இடத்துல அதை பண்ணியிருந்திருக்க கூடாது. பண்ணிட்டாங்க, பண்ணதுக்கு அனுபவிக்கிறாங்க, அவ்வளோதான், சிம்பிள். நன்றி.